இதில் சாப்பாட்டு அரிசி, பச்சை அரிசி கொஞ்சம், ஒரு கிளாஸு சாப்பாட்டு அரிசி, கால் கிளாஸ் பச்சரிசி, கால் கிளாஸு சாம்பார் பருப்பு 2 மணி நேரம் ஊற வச்சு, கால் மூடி தேங்காய் திருவி ஏலக்காய் ஒரு 4-5 தொளிச்சு உள்ளே போட்டு அப்படியே ஆட்டி கரும்பு சக்கரை போட்டு இது கச்சாயமாக ஊற்றிருக்கேன். இது சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பஞ்சு மாதிரி இருக்கும் உள்ள கச்சாயம், மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும்.
சுட சுட சாப்பிட்டா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மாவை டேஸ்ட் பண்ணுறப்ப வந்துட்டு கொஞ்சம் நல்லா இனிப்பாக இருக்கிற மாதிரி, அப்போ தான் நம்ம சுட்டு எடுக்கிறப்ப அந்த ஸ்வீட்னஸ் கரெக்டாக இருக்கும். இது எங்கள் வீட்டில் அடிக்கடி பண்ணுவாங்க. எங்கள் அம்மா எப்பெல்லாம் வந்துட்டு இட்லி தோசைக்கெல்லாம் மாவு வைக்கிறாங்களோ அந்த அன்றைக்கெல்லாம் இது வந்துட்டு வாங்க. சூப்பராக இருக்கும். சுட சுட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால் நீங்களும் வந்துட்டு அடுத்த தடவை இட்லிக்கு மாவு ஊற வைக்கிறப்ப இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நீங்கள் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. Thank you so much. இந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு நிறைய ரெசிபி போடுறோம்.
இப்போ மாவு ஊற்றணுன்னு பாருங்கள், எண்ணெயில் கச்சாயம் அப்படியே புஷ்ஷுன்னு மேலே எழும்பி வரும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கோதுமை மாவு, மைதா மாவு அதில் எல்லாம் சுடுறதை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து இப்படி எண்ணெயில் ஒவ்வொன்றா ஊற்றி எடுத்திங்கன்னா தான் நல்லா புசு புசுன்னு அழகாக வரும். நிறைய ஊற்றுனீங்கன்னா மாவு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கி.
ஹலோ, நாகான்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய், நீங்கள் எந்த ஊர்லேருந்து வாட்ச் பண்ணுறீங்க? டிப்ஸ் ஃபார் லைஃப்லேருந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஹாய், நீங்கள் எந்த ஊர்லேருந்து வாட்ச் பண்ணுறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். வினுன்றவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. Thank you for வாட்சிங். மாணிக்கன்றவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஹாய், நீங்கள் எந்த ஊர்லேருந்து வாட்ச் பண்ணுறீங்க? Thanks for வாட்சிங்.
இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சூடாக இருக்குது, இருந்தாலும் ஒன்றை எடுத்து ட்ரேஸ் பண்ணி பார்ப்போம்மா. பஜ்ஜி நான் இது பஜ்ஜி இல்லைங்க, இது வந்துட்டு இனிப்பு பணியாரம். எங்கள் ஏரியாவில் இது கச்சாயம்னு சொல்லுவாங்க. உங்கள் ஏரியாவில் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியலையே. சூடாக இருக்குங்க, பட் ஸ்டில் உங்களுக்காக காமிக்கிறதுக்காக. பார்த்தீங்களா, சாப்பிட்றப்ப செம்மையாக இருக்கும். உண்மைங்களா? ஓகே. கோதுமை மாவு இல்லைங்க, இது வந்துட்டு அரிசி மாவு.
உங்களுக்காக நான் இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னு சொல்கிறேன். இது வந்து 1 டம்ளர் சாப்பாடு அரிசி, 1/4 டம்ளர் பச்சரிசி, 1/4 டம்ளர் சாம்பார் பருப்பு, துவரம் பருப்பு 2 மணி நேரம் ஊற வச்சு 1/4 மூடி தேங்காய் போட்டு கரும்பு சக்கரை போட்டு நல்லா நெகு நெகுன்னு அரைச்சி எடுத்திருக்கு. அரைச்சிட்டு உடனே ஊற்றலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் புசு புசுன்னு வரும். ஏலக்காய் போடணும், 4 ஏலக்காய் போட்டிருக்கு. உங்களுக்காக நாங்கள் இந்த வீடியோவை இந்த ரெசிபியாக போடுறோம். என்னென்ன போட்டோன்னு போடுறோம்.
இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் தான் எண்ணெயில் ஊற்றுறப்போ பிரியாமல் வரும். ஆனால் ஒவ்வொன்றா தான் ஊற்றணும். ரெண்டு மூணெல்லாம் ஊற்றுனோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கி. இப்படி நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுத்துட்டிங்கன்னா போதும். உள்ளேயெல்லாம் புசு புசுன்னு இருக்குது, பஞ்சு மாதிரி இருக்குது. பாருங்கள், நான் ஒன்று ஊற்றுற பாருங்கள் எப்படி வருதுன்னு. பாருங்கள் மாதிரி.
ஆ, அதில் thank you போட்டேன் நான்.